நேரம் இருக்குது.
ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுவுமே சொல்ல மாட்டீங்க? கூட்டணி பத்தி எதுவும் முடிவு இருக்கா?
அவரையும் தான், அவருக்கும் தான் பொருந்துன்றேன், அவருக்கு தான் பொருந்தும்.
ஆனா நீங்க சொல்லலையே.
அததான் சொல்றேன். இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறது யாரு? நீங்க கொண்டது நீங்க தானே. இன்னைக்கு அன்னைக்கு பென்னிக்ஸ் ஜெயராஜ் கொண்ட எடப்பாடி கொண்ட மாதிரி இன்னைக்கு அஜித்குமாரை கொண்டது நீங்க தான்ற.
நாங்க அதான் சார், எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியவோ இல்ல எடப்பாடி அவர்களுடைய ரோட் ஷோவோ விமர்சிக்க மாட்டீங்களே, அதான் ஏன்?
அததான் சொல்றேன், இப்பவும் சொல்றேன். நீங்க என்னத்த பண்ணிட்டீங்க? இப்பவே எல்லாம் கிளம்பிட்டீங்க கூட்டத்தோட எடப்பாடி, புரியுதுங்களா? இப்ப நீங்க இந்த 4 வருஷத்துல பிஜேபி ஆட்சியை கழுவி கழுவி ஊத்துனது 3 மாசத்துக்கு முன்னாடி நீங்க தான். இன்னைக்கு உங்களுக்கு புனிதர்களா மாறிட்டாங்க, தேவ தூதர்களா வந்துட்டாங்க எல்லாருமே. இன்னைக்கு அவங்கள கொண்டுட்டு போறீங்க. ஒட்டுமொத்த மக்களும் கரைச்சு மூஞ்சில அடிக்க போறாங்க. அது தெரிஞ்சு போன ஒரு விஷயமாச்சு, புரியுதுங்களா? உங்களை அடிக்கிறது செத்த பாம்பு அடிக்கிறதுக்கு சமம். உங்க பக்கம் மக்கள் இன்னைக்கு யாரும் இல்லை. காசு கொடுத்து இன்னைக்குமே மக்களை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கிறீங்க. காசுக்காக வர கூட்டம் வந்துகிட்டு இருக்குது. அந்த கூட்டம் முடிவு பண்ணிடுச்சு 2026ல யாரை கொண்டு வரணும். இங்க இவர் வந்து மக்கள் ஆட்சி நடக்குது, நல்ல ஆட்சி நடக்குது, இவர்களுக்கு பாதுகாவலா இருக்கேன், அவரை அரவணைக்கிறேன், இப்படி கொண்டு போறேன் அப்படி கொண்டு போறேன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்பா. இந்த பக்கம் குட்டி அப்பா, எல்லா அப்பாக்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைச்சர்களும் ஜாகிராவை போட்டுக்கிட்டு நாங்க வந்து இப்படி இருக்கிறோம், இந்த சமூகத்துக்கு சிறுபான்மை மக்கள் மீது காவலான. ஏன் இன்னைக்குதான் சிறுபான்மை மீது இவ்வளோ கரிசனமா?